ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய ஒயிட் பேச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா பரவாமல் இந்த வெய்ய காலத்தில் தடுக்கிறதுக்கு என்ன ஃபுட்டு எடுத்துக்கணும், குறிப்பாக நீர் சார்ந்த உணவு முறைகள் என்ன, எதுமாரி ஃபுட்டு வந்து அவாய்ட் பண்ணணும், என்ன தவறுகள் குறிப்பாக செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பல ஆண்டுகள் விழிப்புணர்வு கொடுத்தாலும் கூட நாம் சொல்கிறது அந்தளவுக்கு யூனிக்காக இருந்திருக்காது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து ப்ராப்பரான ஒரு மருத்துவர் கிடையாது. நான் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய அனுபவ தகவல்களை நம்ம வந்து பகிர்ந்துட்டுங்க. அதே வந்து ஒரு சிலருக்கு வந்து கரெக்டாக வந்து கடைபிடிச்சி ரிசல்ட் கண்டிருக்கிறாங்க. ஆனால் பெரும்பான்மையாக உள்ள நண்பர்கள் வந்து நம்மளுடைய பொறுமையை நம்ம கரெக்டாக கையாளாமல் நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் மருத்துவத்தை நாடி போய் அதை சார்ந்த பக்க விளைவுக்கு ஆளாயிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு மருத்துவர், சித்த மருத்துவர் ஒரு சகோதரி இதை பற்றி தெளிவாக வந்து பேசியிருக்கிறாங்க. நம்மளும் பல ஆன்லைனில் பல வீடியோக்கள் பார்த்துருக்குறாங்க இதை பற்றி ஒரு விழிப்புணர்வுக்காக, ஒரு மருத்துவ ரீதியாக என்னெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்து நம்ம சமூக ரீதியான அழுத்தங்கள் நம்ம எப்படி வந்து மேற்கொள்கிறோங்க மற்றும் இதில் என்ன ஃபுட்டு என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுங்கிறத ஒரு புரிதல் இல்லாமல் போகிறது, இதுக்கெல்லாமே ஒரு தெளிவான ஒரு பதிவு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை பல பேர் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்காதீங்க, அதோட லிங்க் நான் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். ஓகேங்களா? மறக்காமல் அதை போய் நீங்கள் முழுமையாக பாருங்கள். பார்த்தா தான் வந்து உங்களுக்கான ஒரு தெளிவான ஒரு புரிதல் கிடைக்கும். நம்மளும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேங்க, அதை நானே கடைப்பிடிக்கிறேன்னான்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போலாம் வந்து நல்லாவே வந்து எனக்கு ஒயிட் பேச்சஸ் பரவி இருக்குது. ஃபேஸில் இல்லைங்கிறீங்களா? ஓகேங்களா? நம்ம வந்து இயற்கையாக வீட்டில் செஞ்ச அந்த கறி துகளை பயன்படுத்தி மறைச்சிருக்கிறேன். இதை வந்து அவ்வளோ சீக்கிரம் அழியாது. ஓகேங்களா? நம்ம பாடியில் உள்ள ஆயில் ஸ்கின் வந்து பார்த்தீங்களா, அந்த ஆயில் ஸ்கின்னோட இது வந்து மேட்ச் ஆகி பிடிச்சிக்கும், அவ்வளோ சீக்கிரம் அழியாது. இது ஒரு வாட்டர் ப்ரூஃப் மாரி தான். ஒன்றும் இல்லை, தேங்காய் தொட்டி தாங்க. ஓகேங்களா? இப்போ இல்லைன்னா எனக்கு ஃபுல்லாக அங்கெல்லாம் இருக்கிறது வந்து நான் நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து அழிச்சாலும் தெரியாது, ஏன்னா அந்தளவுக்கு அது வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கும், வேறுபட்டாலும் போகாது. அது வந்து பிளாக் டைமண்ட். ஓகேங்களா? நம்மளுடைய தேங்காய் தொட்டியை வேவிச்சு அந்த கறி துகளை எடுத்து மேல் பூச்சி மருந்தாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இது மறைக்கிறதுக்கான க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தான் இதை வந்து மறைச்சி வச்சுருக்கிறேன். மற்றபடி இயற்கையான முறையில் நாம் இது வரைக்கும் பின்பற்றி இந்த பத்தாண்டு காலம் வந்து எனக்கு வெண்புள்ளி பரவ விடாமல் தடுத்துட்டு இருந்ததை நான் எளிமையாக கோட்டை விட்டுட்டேன். ஓகேங்களா? அதெல்லாமே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க, என்ன காரணம், எதனால் எனக்கு ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு சொல்லி. இது இன்றைக்கி பரவனாலும் கூட நான் மீண்டு மறுபடியும் கட்டமைச்சு நான் வந்து ரெக்கவர் ஆகி வந்துடுவேன். ஆனால் அதை வந்து முழுமையாக என்னோடய பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு நான் வெளியே வந்தால் தான் இந்த சேவையை நம்ம இந்த விழிப்புணர்வை வெண்புள்ளிக்காக நம்ம இனி கொடுக்க முடியும். அதுக்கான முழு முயற்சியாக தான் நம்ம வந்து முழுக்க நாங்கள் இறங்கி நான் இப்போ வந்து ஃபைட் பண்ணுறதுனால தான் என்னுடைய மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு நான் இன்றைக்கி பரவ விட்டுட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? இந்த பத்தாண்டு காலம் பரவாமல் வந்து இப்போ பரவுது அப்படின்னா அதுக்கான ரீசன் இதுதான். ப்ராப்பராக வெயில நிற்கிறதில்ல, வீட்டோடைய சப்போர்ட்டும் வந்து அந்தளவுக்கு இப்போ இல்லை பழைய மாரி. ஏன்னா அந்தளவுக்கு ஃபினான்ஸ் டவுன் ஆனதுனால என்னோடய மனைவிக்கு எனக்குமே வந்து சண்டையாகுது. பிள்ளைங்களுக்கும் மறுபக்கம் உடம்பு சரியில்லாமல் போய் ஆஸ்பத்திரிக்கு வெயிலில் மாற்றி மாற்றி தூக்கி வந்து இறங்கி வச்சிருந்த காசு சேவிங் கீவிங் எல்லாம் அந்த நிலத்தை பிரச்சனையில் போட்டு ஒரு சைக்கோ நிலைமைக்கு மறுபடியும் வந்து மாறிட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா பணம் இல்லை அப்படின்னாவே ஃபேமிலி ரன் பண்ண முடியலைங்க. ஃபேமிலி மேனுக்கு இது ஒரு பிரச்சனை, பேச்சுலருக்கு கல்யாணம் ஆகலைன்னு பிரச்சனை. ஆனால் உண்மை சொல்ல போனால் பேச்சுலரு இள வயது ஈஸியாக இதை வந்து கண்ட்ரோல் படுத்தி நல்ல ரிசல்ட் கொண்டு வந்துடலாம். ஆனால் அந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணுறோங்க, நம்ம இதை வந்து கண்டு ரொம்ப பயந்துடுறாங்க, ஹார்மோன் சேஞ்ச் பண்ணிடுறாங்க இல்லையா? அந்த ஸ்டார்டிங் வந்து ஃபஸ்ட்டு வைத்தியம் பெஸ்ட்டு வைத்தியம் அமைச்சிக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை நம்ம மிஸ் பண்ணிடுறோங்க. அப்புறமேட்டு அதிகப்படுத்திட்டு ஐயோ குணப்படுத்த முடியலையா, கண்ட்ரோல் கூட படுத்த முடியலையா அப்படின்னு சொல்லி நம்ம போட்டு தலையை வந்து உருட்டி எடுக்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு குழப்பி விட்ருவாங்க. சமூகமாகட்டும், டாக்டர்ஸாக இருக்கட்டும், நம்ம போல் பாதிக்கப்பட்டவங்களாகட்டும், ஒரு புரிதல் இல்லாமல் குழப்பி எடுத்து விட்டுறாங்க நம்மளை. அதுலேருந்து மீண்டு கட்டமைச்சு நம்ம கரெக்டான மருத்துவத்தை மறுபடியும் வந்து உங்களுக்கு சொல்லித்தந்து அதையும் ஈக்குவலாக நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப்ல நம்மளை நம்ம தான் குணப்படுத்தணுங்கிறத நான் இத்தனை ஆண்டு காலம் வந்து கரெக்டாக ட்ரெயின் பண்ணியிருக்கிறேன். எவ்வளோ பேர்த்துக்கு கரெக்டாக நம்ம வழி நடத்தியிருக்காங்க. அப்படி இருந்தும் நம்ம சொல்கிறது இந்த ஆண்டை வாங்கி இந்த ஆண்டை காதில் விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா நானே கடைப்பிடிக்க முடியாத சூழ்நிலையில் எனக்கு இவ்வளோ சொல்கிறாரு, இவருக்கே இன்றைக்கி பரவி இருக்குன்னு சொல்லி எவ்வளோ பேர் நண்பர்கள் வந்து ரிட்டன் ஒரு ஃபோர் இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் முன்னாடி நம்மளை தொடர்பு கொண்டீங்களா இப்போ கால் பண்ணி என்னங்க பிரதர் உங்களுக்கு இந்த அளவுக்கு முடியலாம் நச்சுச்சு, ஃபேஸ் எல்லாம் வந்துருச்சு அப்படின்லாம் வந்து கேட்குறாங்க. ஆனால் நமக்குடைய பிரச்சனையை ஃபுல் வீடியோவும் நீங்கள் பார்த்துட்டே வரும்போது தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பல பேர்த்துக்கு நான் இதை சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடிலேருந்தே இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக நமக்கு வெய்ய காலம் வந்து வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் வந்து தான் மாற்றேன். எப்போ பார்த்தாலும் இதே பிரச்சனை பிரச்சனை வந்தாவே அது வெய்ய காலத்தில் தான் வந்து சேருது. இந்த மழை காலம் குளிர் காலத்தில் வந்தால் பிரச்சனையே கிடையாது. இந்த டைமில் நம்ம மன உளைச்சல் ஆகுனாவே பாடி ஹீட் ஆகும். இதனால தான் வந்து எனக்கு ஃபே குறிப்பாக ஃபேஸில் இப்போ கையில் பரவச்சுன்னா மேலே பரவலாம்ல, பரவ மாட்டேங்குது. ஆனால் உள்ளங்கையில் எதுக்கு பரவுது? இந்த சூடு பகுதியில் தான் பரவும். இது காரணம் தூக்கங்கிறது, மன அழுத்தம், இது எல்லாமே வந்து பாடி ஹீட் பண்ணி நமக்கு வந்து ஒயிட் பேச்சஸாக ஃபிட் பண்ணுறது தான். அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த வெய்ய காலத்தில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த டைமில் தான் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவும். ஓகேங்களா? இது சாதாரண சரும பாதிப்பே இந்த வெய்ய காலத்தில் தானே வருது. இப்போ மழை காலத்தில் குளிர் காலத்தில் என்னாச்சும் யாருக்குன்னா தேம்பல் வருதா, ஒரு படத்தாம்பரம் வருதா, ஒரு வேர்க்குரு வருதா? வெய்ய காலம் ஒடியாந்துருச்சு அப்படின்னா சோலி முடிஞ்சிச்சு. தண்ணி ஒழுங்காக குடிக்காதவங்களுக்கு, ஆல்ரெடி ஸ்கின் அலர்ஜியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் எளிமையாக அந்த சரும பாதிப்பு, நார்மல் சரும பாதிப்பு வந்துடும். அப்போ இந்த வெண்புள்ளி சொரியாசிஸ் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஸ்கின் டிஸார்டர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுக்கு நம்ம எவ்வளோ தூரம் நம்ம ஃபைட் பண்ணி தான் இதை வந்து க்யூர் பண்ண முடியும். அப்போ இதை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணல அப்படின்னா எத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணாலும் உங்களுக்கு ரிசல்ட் காண முடியாது. இதை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நீங்கள் உங்களை குணப்படுத்திக்கிட்டால் தான். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இதென்னா என்ன, அந்த வெண்புள்ளினா என்ன, அந்த வெண்புள்ளிக்கு என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது, என்ன தவறுகள் குறிப்பாக செஞ்சிடக்கூடாது. இந்த தவறுகள் வெய்ய காலத்தில் ஒரு தவறுகள், மழை காலத்தில் ஒரு தவறுகள்னு சொல்லி மாற்றி மாற்றி வந்து புரிதல் இல்லாமல் பல பேர் தவறுகள் செய்ய போய் தான் இந்த வெண்புள்ளி வந்து நம்ம வந்து அப்படியே பரவிட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த தருணத்தில் ஒன்றே ஒன்று மட்டும் தெளிவாக சொல்லிக்கிறேன், அது எனக்கும் பொருந்தும் உங்களுக்கும் பொருந்தும். குறிப்பாக பெண்கள் இதை கடைபிடிச்சே ஆகணும். காரணம் என்னென்னா, இந்த தருணத்தில் சும்மா சாதமே மூணு நேரம் சாப்பிட்றது, ஹோட்டல் ஃபுட்டு சாப்பிட்றது, இந்த பழக்கத்தை வச்சுக்காதீங்க. ஒரு நேரம் கம்பல்சரி நீங்கள் மதிய நேரத்தில் கூழ் எடுத்துக்குங்க, ஓகேங்களா? பாருங்கள், அதெல்லாம் எல்லாம் கொட்டை கடலாயிடுச்சு வெயில், ஓகேங்களா? அதனால தான் இப்போ இந்த டைமில் இறைவனாக பார்த்து நமக்கு நொங்கு, இளநீர் இதெல்லாம் நமக்கு வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அதை தாண்டி தர்பூசணி, வெள்ளரிக்காய், ஓகேங்களா? இதுமாரி நீர் சார்ந்த ஃப்ரூட்ஸை இறைவன் இயற்கை நமக்கு தந்திருக்குது. அப்போ நம்மளை தப்ப வைப்பதுக்கு தகுந்த மாரி நாம் வந்து நல்ல ஹார்ட் ஒர்க் கொடுக்கணும். இந்த டைமில் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு முறை குளிங்க. பெண்கள் தலை தேய்ச்சி குளித்தா கூட தலைவலி வருது அப்படின்னா ஒரு நேரம் தலை தேய்ச்சி குளிங்க, ஒரு நேரம் தலை தேய்ச்சி குளிக்க வேண்டாம். இல்லையா ஃபேஸ் வாஷ் நேசம் பண்ணுங்கள். ஃபேஸில் வந்துடக்கூடாது அப்படின்னா ஒரு நாளைக்கு அஞ்சு முறை நீங்கள் அப்பப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். அந்த இடம் நல்லா குளிர்ச்சியாக நம்ம வச்சுக்கலாம். குறிப்பாக வெயிலில் நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய பெண்கள் ஆண்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். போகும்போது குளிச்சுட்டு போங்க, போயிட்டு வந்துட்டு குளிங்க. அதேமாதிரி போயிட்டு இருக்கும்போது தண்ணி குடிச்சிட்டு போங்க. நல்லா வந்து தண்ணி வந்து பருகிட்டு போங்க. வாட்டர் can இல்லை, தண்ணி எடுத்துகிட்டு கூட போங்க, தப்பு கிடையாது, ஓகேங்களா? தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்ம ஸ்கின்னை வந்து வறட்சி ஆக்கிறதுக்கு விட்டுறக்கூடாது. வெயில்னாவே நம்ம உடம்புலேருந்து இன்னும் வேர்வையாக நம்ம வெயில் வந்து வெப்பத்தை இழுத்து அந்த குளிர்ச்சி இழுத்துரும் உடம்பு. அப்போ அதை நீர் சத்து கொடுத்துக்கிட்டே இருந்தால் நம்ம ஸ்கின் வந்து ட்ரை ஆகாமல் பார்த்துக்கிச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு பரவாமல் தடுத்துக்கலாம். இந்த டைமில் இந்த டைமில் நமக்கு குணமாகலை, இது பாட்டுக்கு பரவிட்டு இருக்குது அப்படிலாம் நீங்கள் வந்து குழம்பக்கூடாது. இந்த டைமில் பரவலை தடுக்கிறதே பெரும் போராட்டம், ஓகேங்களா? அப்போ வந்து குணமாகலை மறையலை அப்படின்லாம் வருத்தப்படக்கூடாது. அது வந்து தவறான ஒரு புரிதல். இந்த டைமில் பரவலை ஹாப்பி, ஓகேங்களா? பரவாமல் தடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நமக்கெல்லாம் தாறுமாறாக தான் ப பரவிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம தடுத்துருவோங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான் தன்னம்பிக்கை எதுக்கு பேசுகிறேன் அப்படின்னா, பதினாலு ஆண்டு காலங்க இதில் ட்ராவல் பண்ணிருக்கிறேன். இன்றைக்கி எத்தனையோ பேர்த்துக்கு ஆறு மாதங்கிறாங்க, மூணு மாதங்கிறாங்க. நண்பர்கள் இதில் பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக பரவுது அப்படின்னு சொல்லி. இதில் மூணு ஆண்டு காலம் இப்போ எனக்கு எப்படி பரவுது இந்த மிஸ்டேக்கு, அதே தான் அந்த டைம்லேயும் பண்ணியிருந்தேன். அப்போல்லாம் கடன் பிரச்சனை, இந்த லேண்டு பிரச்சனை கூட சொல்ல முடியாது. கல்யாணம் ஆன புதுசு, வண்டியும் கடத்தில் தான் வாங்கினேன். கல்யாண கடமும் பத்தாததுக்கு தொழிலும் நம்ம வந்து கடன் வாங்கி தான் எல்லாம் வச்சுட்டு கடத்தில் மாட்டி அந்த டைமில் வந்து இந்த நெசவு தொழில் ஒரு புது வரி டிஎம்கே ஆட்சியில் வந்து ஜெயலலிதா அம்மா, முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதா அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா வரி ஒரு வரி முத முறையாக அந்த நெசவு தொழிலுக்கு போடுறாங்க. அப்போ ஃபுல்லாக டவுனு, எல்லாமே ஸ்ட்ரைக்கு. ரொம்ப மாட்டிக்கிட்டேங்க. வட்டி வேறு கட்ட முடியல, வட்டி கட்டி கட்டி கட்டியே நாசமாக போனேன் அந்த டைம்லலாம். அப்போ ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிடாம அரையும் குறையுமா சம்பாதிக்கிறதையும் கொண்டு போய் வைத்தியங்கிற பேரில் ஆகாத கண்ட கண்ட மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு உடம்ப புண்ணாக்கி வெண்புள்ளி பரவ விட்டுக்கிட்டு உடம்பு கெடுத்துக்கிட்டு இருந்தேன். ஓகேங்களா? அது மன ரீதியான அழுத்தங்கள், பொருளாதார பிரச்சனை வந்து அந்த டைமில் வந்து ஓவராக இருந்துச்சு. இந்த டைமில் இப்போ எனக்கு கடன் கூட கிடையாது. ஓகேங்களா? அப்போ கடன் பிரச்சனை, இப்போ கடன் கிடையாது. நமக்கு பிரச்சனை ஒன்று தேடி இன்னொன்று வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இதை ஒன்றையும் முடிச்சிட்டுன்னா ஃபுல்லாக நம்ம காடெல்லாம் இயற்கை சார்ந்த பொருட்கள் வச்சுருவேன். ஒரு போர் போட்டு காசு இருந்துச்சுனாலாம் நம்ம வந்து எல்லாம் செடிகள், காய்கறிகள், பழங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டோன்னா ஒரு ஆண்டுக்குள்ளார எல்லாமே எனக்கு வந்து கைக்கு வந்துடும். அதன் பிறகு நம்ம எங்கேயும் விலையை கொடுத்து விலை கொடுத்து வாங்கி சாப்பிட போகிறது கிடையாது. நான் சாப்பிட்றதே என்னை காப்பாற்றும். இன்றைக்கி நான் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ணும்னா காசு இல்லைங்க. கடன் இல்லை, ஆனால் காசு இல்லை. உங்களை அதுதான் உண்மை, இதுதான் வாழ்க்கையும். அதனால் வந்து ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்படாதீங்க. இருக்கிறத வச்சு வாழ பழகுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓனாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாளைக்கு இல்லைன்னு சொல்ல தேவையில்ல, காசு கொடுத்து வாங்க தேவையில்ல. ஒரு சில பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து செய்யறதுக்கு பாவம் பல பேர்த்துக்கு வாடகை வீட்டில் இருப்பிக்க செய்ய முடியாது. பர்மிஷன்ஸ் கேட்டு கூட ஒரு சில மூலிகைகள், கீரைகள், செடிகள், ஏன் உதாரணத்துக்கு ஒரு கருந்துளசிங்க வீட்டில் ஒரு தொட்டியில் வச்சிங்கன்னா கருந்துளசி வந்துடும். டக்குன்னு அப்பப்போ கிடைக்கும்போது பிச்சு மென்று தண்ணி குடிங்க. அவ்வளோ தோலுக்கு சத்தானது. உடம்பை சுறுசுறுப்பாக வச்சுக்கோ. நம்ம மனசு டவுன் ஆச்சுன்னு வச்சுங்களேன், சோலி முடிஞ்சிச்சு. மன அழுத்தம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வெண்புள்ளி ஹார்மோன் சேஞ்ச் ஆகி பரப்பிட்டுரும். அந்த மன அழுத்தம் வராமல் உங்களை ஆக்டிவாக வச்சுக்கிறது வந்து இந்த கருந்துளசி தான். இந்த கருந்துளசி, சுக்கு, அதேமாரி மல்லித்தூள், இதெல்லாம் போட்டு சாயா வச்சு குடிங்க. இந்த வெண்புள்ளி பாருங்கள் எப்படி கண்ட்ரோல் படுத்தும். இது மட்டுமே ஒரு சிலருக்கு. எதுக்கு அந்த ஒரு சிலர் சொல்கிறாங்கன்னா, இந்த தைராய்டு ரிலேட்டடாக வெண்புள்ளி ஒரு சிலருக்கு பரவும். அதுக்கு இந்த மல்லிச்சாயா, கொத்தமல்லி சாயான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஐயர் ஃபேமிலியெல்லாம் இதை வந்து வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. எங்களுக்கெல்லாம் தைராய்டு வந்தது கிடையாது. இன்றைக்கி இந்த வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்டால் நமக்கு ஒரு குழந்தைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட தைராய்டு ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. ஓகேங்களா? அதனால் இதுமாரி வந்து இந்த டீ காஃபி இப்படி போகாமல், நமக்கு டீ காஃபி ஒத்துக்காது, பரப்பி விடும். ஓகேங்களா? அது டாக்டர்ஸும் சொல்கிறாங்க. பொதுவாக டீ காஃபி அதிகமாக குடிக்காதீங்க, பசி எடுக்காது, அதுலேயே அடிக்ட் ஆகிடுவீங்க, ஒழுங்காக சாப்பிட மாட்டீங்க. டீ காஃபிங்கிறது எதுக்கு? தூங்கும் போது எழுப்பி விடுறதுக்கு, ஒரு புத்துணர்ச்சி தரத்துக்காக, அல்லது ஒரு தலைவலி வருது அப்படிங்கும் போது குடிக்கிறது. அதையே இன்றைக்கி அடிக்டாக வந்து சாப்பிடாம கொள்ளாமல் டீ காப்பியாக குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுபோல் தவறுகள் செய்யாமல் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் வரும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.